ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஏலாக்குறிச்சி புனித அடைக்கல அன்னை மாதா ஆலயத்துடைய வரலாறையும் அற்புதங்களையும் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த ஆலயத்தோட சிறப்பு, இந்த ஆலயத்தில் இருக்கிற சொரூபம் வீரமாமுனிவரால் இத்தாலி நாட்டிலேருந்து கொண்டு வரப்பட்டது. அதுதான் இந்த ஆலயத்தோட சிறப்பு. ஒன்றும் இல்லை, நீங்கள் கூகுளில் போயிட்டு இந்தியாவிலே மிகப்பெரிய மாதா சிலை எங்கே இருக்குன்னு போட்டிங்கன்னா அது அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஏலாக்குறிச்சியில் இருக்கிற மாதா சொரூபத்தை தான் காட்டும். ஏன்னா ஆசியாவிலே மிகப்பெரிய, அதாவது ஐம்பத்தி மூன்று அடி உயரம் கொண்ட முழு வெண்கல சிலை இங்கே தான் வச்சிருக்கிறாங்க. இந்த மாதா சுரூபத்தை பார்க்கும்போது மாதாமாவே நேராக இறங்கி வந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே கையெடுத்து கும்பிடணும் போல இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது அவ்வளோ மனசுக்கு மகிழ்ச்சியாகவும் நெகிழ்ச்சியாகவும் இருக்குது. இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னா நம்ம தஞ்சாவூருக்கு கரெக்டாக தெற்கே முப்பது கிலோமீட்டரில் காவிரி கொள்ளிட கடற்கரை பக்கத்தில் அரியலூர் மாவட்டம் ஏலாக்குறிச்சி அப்படிங்கிற ஒரு ஊரில் தாங்க இருக்குது. வாங்க இந்த ஆலயத்தை பற்றி பார்க்கலாம். ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஹாஜி எனும் மன்னன் கத்தோலிக்க கிறிஸ்தவரை பயங்கரமாக கொடுமைப்படுத்தியிருக்கிறான். அந்த கொடுமை தாங்காத அந்த கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, உடனே தப்பிச்சு போய் அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற திருக்காவலூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஏலாக்குறிச்சி, அதோடைய பழைய பேர் திருக்காவலூர், அந்த ஊருக்கு போய் தஞ்சம் புகுந்தான. ஸோ தவறு செய்த இயலாத குறிச்சி என்பதால் அதை ஏலாக்குறிச்சி ஏலாக்குறிச்சி என்று அழைக்கிறார்கள். இங்கே தஞ்சம் புகுந்த கிறிஸ்தவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததால் அடைக்கல மாதா என்று அழைக்கப்படுகிறார்கள். ஸோ இந்த மாதாவுடைய சுருவம் தாங்க இத்தாலி நாட்டிலேருந்து கொண்டு வரப்பட்டது. அதுவும் இல்லாமல் இந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்துக்கு பக்கத்தில் தான் அம்மாவுடைய திரு சுரூபம் இருக்கும். ஸோ இந்த குளத்துக்கு என்ன வரலாறுனா, ஏறக்குறைய ஆயிரத்தி எழுநூற்றி பத்தாம் ஆண்டு கோவாவுக்கு வர்றாரு வீரமாமுனிவர். வந்துட்டு ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறாம் ஆண்டில் வந்து ஏலாக்குறிச்சிக்கு வருகிறாரு. வந்து அங்கே தங்கி தான் அங்கே திருக்காவலூர் கலம்பகம் போன்ற புனித நூல்கள் எல்லாம் எழுதுறாரு. அப்போது அந்த பகுதியை ஆண்ட அரங்கப்ப மலவராகிய நயினார் என்கின்ற ஒரு அரசனுக்கு தீராத நோய்வாய்ப்பட்டிருக்கு. தீராத காயத்தினால மரணத்தை நோக்கி படுத்திருக்கிறாரு. ஸோ மருத்துவ முறைகள் அனைத்தும் பயனற்று போகவே திருக்காவலூரில் இருக்கிற அடைக்கல அன்னையை நாடி வருகிறாரு. அங்கே ஆலயத்தில் வீரமாமுனிவரை சந்திக்கிறாரு. வீரமாமுனிவரும் அவருடைய காயங்களை போய் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, உங்களுக்கு நான் குணப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கிட்ட நல்லா மன்றாடிட்டு அவர் நோயை தீர்க்கறதுக்காக பச்சிலை மருந்து தேடி காட்டுப்பகுதிக்கு போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா அப்பொழுது சுட்டெரிக்கக்கூடிய வெயில் காலம் அப்படிங்கிறதால அங்கே புல் பூண்டு கூட இல்லாமல் கருகி வறண்ட பூமியாக இருந்துச்சு. உடனே திரும்பி வந்த வீரமாமுனிவர் அடைக்கல அன்னையினுடைய வற்றாத அதிசய மாதா குளத்தில் நீரையும் சேற்றையும் அள்ளிட்டு போகிறாரு. அள்ளிட்டு போய் அந்த மன்னருடைய உடம்புல பூசுகிறார். பூசினோன்னே என்ன ஆச்சரியம் பாருங்க, ஏழு ஆண்டுகளாக நோயினால் பாதிக்கப்பட்ட அந்த மன்னர் உடனடியாக குணமாகிறாரு. அதுக்கு நான் நன்றி கடனா அவர் என்ன செய்கிறாரு, நூற்றி எழுபத்தஞ்சு ஏக்கர் நிலத்தை கோயிலுக்கு காணிக்கையாக கொடுக்குறாரு. இந்த குளம் என்னென்னா, இந்த குளத்துக்கு நீங்கள் போய் பாருங்கள், இந்த தண்ணி எப்பொழுதுமே வற்றாத நீராக இருக்கும். நிறைய பக்தர்கள் வந்து இந்த தண்ணியையும் மேலே பூசிக்கிட்டு இந்த சேரையும் உடம்புல பூசிட்டு போகிறாங்க. நல்ல சுகம் பெற்று திரும்புகிறாங்க அப்படிங்கிறது வரலாறு. எனவே நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு போயிட்டு அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஏலாக்குறிச்சி புனித அடைக்கல மாதா அன்னையினுடைய ஆலயத்தை போய் பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய ஐம்பத்தி மூணு அடி வெண்கல சிலையும் பார்த்துட்டு அந்த வற்றாத ஜீவ நதியாக இருக்கக்கூடிய அந்த குளத்தில் இருக்கிற நீரை எடுத்து மேலே பூசிட்டு வாங்க.
அம்மாக்கிட்ட போயிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நிறைவேறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.